கிருஷ்ணகிரியில் மின்சார வாரிய செயற்பொறியாளருக்கு பதவி நிறைவு பாராட்டு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் கிருஷ்ணகிரியில் மின்வாரிய செயற்பொறியாளர் முத்துசாமி அவர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா தனியார் கூட்டரங்கில் நடைபெற்றது. விழாவிற்கு எஸ்.கே. தொழில் குழும தலைவர் சுப்பிரமணியன் ஜெயராமபிள்ளை தலைமை வகித்தார். அதிமுக நகர கழக செயலாளர் கேசவன், முன்னாள் வேளாண் அதிகாரி அக்ரி சம்பத், அதிமுக பிரமுகர் ஸ்ரீதர், துணையாட்சியர் தியாகராஜன், தொழிலதிபரும் திமுக பிரமுகருமான சரவணகுமார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பிரமுகர் தமிழ்மணி, கனரா வங்கி மேலாளர் மாதேஸ், துணை இயக்குனர் குப்புசாமி, என்.வி. ஹார்டுவேர் சரவணன், தலைமை ஆசிரியர் செல்வம், உடற்கல்வி ஆசிரியர் ஆனந்தன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்று செயற்பொறியாளர் முத்துசாமி அவர்களுக்கு மலர் மாலை மற்றும் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். விழாவில் அனைவருக்கும் அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ணகிரியிலிருந்து செய்தியாளர் மேகராஜ்.